பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் எரேமியா இருபதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். செய்தியின் தலைப்பு கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தருடைய வார்த்தை என் எலும்புகளில் அடைக்கப்பட்ட எரிகிற அக்கினியைப் போல் என் இருதயத்தில் இருந்தது என்று வாசிக்கிறோம். எரேமியாவின் கண்கள் கர்த்தருடைய வார்த்தைகளை வாசித்தன. இருதயம் அவைகளை தியானித்தது மட்டுமல்ல, அவைகள் அவருடைய எலும்புகளுக்குள்ளே அக்கினியாய் பொங்கிக் கொண்டிருந்தன என்று வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். இதில் பார்க்கும்போது வேதத்தை அவர் எவ்வளவாய் நேசித்து அன்பு செலுத்தியிருப்பார் என்பதை நீங்கள் கவனியுங்கள். அநேகர் பிரச்சனை வரும்போது வேதத்தை தேடுகிறார்கள். அநேக மாணவர்கள் பரீட்சையின் சமயத்திலே அது பரீட்சையின் நித்தம் பயத்தினால் கர்த்தரை தேடி வேதத்தை வாசிப்பார்கள். சோதனை நேரங்களிலே, பிரச்சனை நேரங்களில் மாத்திரமே வேத வசனத்தை தேடி வாசிக்கக்கூடிய நிலைமையை முற்றிலும் மாற வேண்டும். தேவ பிள்ளைகள் கர்த்தருடைய வசனத்துக்கு தங்களை ஒப்பு கொடுத்து ஜீவிப்பீர்கள் என்றால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். எனக்கு அருமையானவர்களே, வேத வசனங்கள் சாத்தானை எதிர்த்து நிற்க தைரியத்தையும் விசுவாசத்தையும் கொடுக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. வேத வசனம் தேவனை சார்ந்து கொள்ளும்படியாக வலிமையான வாக்குத்தத்தங்களாய் இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எரேமியா ஏதோ கடமைக்காக வேதத்தை வாசித்து நின்றுவிடவில்லை. அதை அவன் உள்ளத்தில் நிறுத்தி சிந்தித்தார், தியானித்தார். செயல்படும்படியாக அந்த வேத வசனங்கள் அவர் முற்றிலும் உபயோகப்படுத்தியபடினால் அது அவருடைய எலும்புகளுக்குள்ளேய அக்னியை போல் ஓடிக்கொண்டிருந்தது. ஆம், வேத வசனம் உங்களுக்குள் அக்னி ஜோலையாய் வர இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அது எப்படி என்று சொல்லும்போது, அவ்வசனத்தை நாம் தியானிக்கும் போது அக்னி ஜோலை வருகிறது வரை அதை தியானித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போது அந்த அக்கினி புறப்படுவதை நாம் அறிந்து கொள்ளலாம். எனக்கு அருமையானவர்களே, அந்த வேத வசனங்களால் நீங்கள் ஆட்கொள்ளப்பட்டு வேத வசனங்களால் நடத்தப்பட்டு ஜெய ஜீவியத்தின் மூலமாய் நாம் முன்னேறி செல்ல முடியும் என்பதில் சந்தேகமில்லை. தேவனுடைய வசனங்கள் உங்களுக்கு உங்களுடைய இருதயத்திற்குள் சென்று அங்கே ஆழமான தரித்திருக்கும்போது வாயின் வார்த்தைகளில் எல்லாம் தேவ வசனங்களாய் இருக்கும். ஜபிக்கிற ஜபங்களெல்லாம் கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை உரியவைகளாய் பாராட்டி கொண்டு அது ஜெபிக்கும். உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே தேவ பிரசன்னம் எப்போதும் நிரம்பி இருக்கும். கர்த்தருடைய வார்த்தை ஆவியும் ஜீவனுமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவ ஜனமே, கர்த்தர் எரேமியாவோடு முதல் முதல் பேசும்போது, நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாகும் முன்னே உன்னை அறிந்தேன், நீ கப்ப கர்ப்பத்திலிருந்து வெளிவரும் முன்னே உன்னை பரிசுத்தம் பண்ணி உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன் என்று சொன்னார் என்று எரேமியா ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் கூட வேத வசனத்தை வாசித்து தியானிக்கும் போது பெரிதான தீர்க்கதரிசிகளாக மாற முடியும். நீங்களும் சொல்ல முடியும், நான் கர்த்தருடைய தீர்க்கதரிசி, அவருடைய வார்த்தை என் மேல் இருக்கிறது என்று நீங்களும் சொல்ல முடியும். எனக்கு அருமையானவர்களே, எனவே கர்த்தருடைய வார்த்தை வசனத்தை எப்பொழுதும் தியானித்து கொண்டிருங்கள். அது அக்னியைப் போல இறங்கி உங்களுக்கு கிருபை செய்யும். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.